Praise the Lord. Hallelujah. இந்த நாளுக்குரிய வேத வசனம் உபாகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் பதினெட்டாம் வசனத்தின் கடைசி பகுதி. உன் தேவனாய கர்த்தர் நீ செய்யும் எல்லாவற்றிலும் உன்னை ஆசீர்வதிப்பார். ஆம் தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் கூட நீ செய்ய போகிற எல்லா விஷயங்களிலும் கர்த்தர் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆசீர்வதிக்க வல்லவராயிருக்கிறார். விசுவாசத்தோடு கூட இந்த நாளிலே அவரோடு கூட நீ நடப்பாயா? ஜெபிக்கலாம். நல்ல தகப்பனே, இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகளுக்கு நீ கொடுக்கிற வாக்கு தத்தங்களுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலே உம்முடைய பிள்ளைகள் செய்ய போகிற எல்லா வேலையிலும் நீர்தாமே உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதித்து காத்தருளுவீராக. தேவ நாமம் மகிமைப்படுவதாக. தேவ கிருபை உம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். தாழ்த்தி அர்ப்பணிக்கிறேன். நீரே பொறுப்பேற்றுக் கொள்ளும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் மூலமே நல்ல பிதாவே, ஆமேன். நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் தூய ஆவியானவருடைய ஆசீர்வாதம் வழிநடத்தல் சமாதானம் நம் அனைவரும் கூட இந்த நாள் முழுவதும் இருந்து வழி நடத்துவாராக. ஆமேன்.